Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து பைரவி சீரியலோட மே 2 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா ஒரு அனலைஸாக பார்க்க போகிறப்ப. இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துவை அரெஸ்ட் பண்ணிட்டு டிஎஸ்பி ஆஃபீஸில் போய் வச்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, அங்கே வந்து இவங்க வீடும், அதாவது அன்னபூர்ணி வீட்டில் இருக்க எல்லாருமே போகிறாங்க. அதே மாதிரி வந்து சத்யராஜ் அவங்க இருக்காங்களா, சிந்துவோட அப்பா, அவங்க அப்பா அம்மாவும் வந்துடுறாங்க அப்படின்ட்டு இருக்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அது அரெஸ்ட் வாரண்டோட வந்தனால தான் வந்து பைரவியும் விட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு, இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அரெஸ்ட் வாரண்டோட வாங்க அப்படின்னு அனுப்பிச்சிருப்பா. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் வந்து அன்னபூர்ணிக்கு வந்து குழம்பி நிற்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் வந்து சிவா சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து குழம்பி நிற்கிறான். சொல்லு சிவா, சொல்லு சிவா, ஸ்னேகாட்டா அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லு சிவா அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அவன் வந்து பேசாமல் நிற்கிறான் இருக்க, இப்படி தானே வந்து எல்லா பிரச்சனையும் அப்பயும் வந்து பேசாமல் நின்றுட்டு இருந்தான், அப்போல்லாம் அவனை கண்டுக்கலையே அப்படிங்கிற மாதிரி தானே இருந்தது. ஸோ இன்னைக்கு எபிசோட் வேற லெவலில் இருந்ததுப்பா, செம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. ஸோ என்னென்ன பண்ணாவ அப்படிங்கிறதுக்கெல்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத போலீஸ் கேஸ் போட்டு அதை கண்டுபிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்காங்கன்னு இருக்க, அந்த சாட்சிகள்லாம் வந்து உண்மையை சொன்னதுக்கப்புறம் எப்படி வந்து எப்படியும் தப்பிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. சிந்து வந்து கடைசி நேரத்தில் ஏதாவது பண்ணி தப்பிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா மகா இருக்காங்கல்ல, அவங்க வந்து வேண்டான்னு சொன்ன அந்த ஐடியா, அதாவது எசகி இருக்கான்ல, சுல்லானோட அம்மாவை கடத்தி வச்சுட்டு உண்மையை சொல்ல சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னான்ல, அந்த ஐடியா சூப்பரான ஐடியாவாக இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் வந்து அதை வந்து அவங்க அம்மா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை நமக்கே பின்னாடி வந்து பிரச்சனையாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால வந்து வேணாம்னு விட்டாங்கன்னு இருக்க. ஸோ அந்த ஐடியா சூப்பராக இருந்துச்சு, அதை விட்டுட்டாங்க. இப்போ வந்து போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஏதாவது பண்ணி அவளை மாட்ட வச்சாலும் அவள் ஈஸியாக வெளியே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. கேஸை வாபஸ் வாங்க வைக்கிற மாதிரி வந்து ஸ்னேகாவே ஏதாவது பண்ண வச்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.